கண் இமைத்தல் என்பது இயல்பான ஒன்று. கண் இமை துடித்தல் என்பது எப்போதாவது நிகழ்வது. பெண்களுக்கு இடது kan thudithaal நன்மையை தரும், valathu kan thudithaal தீமையை தரும் என்றும், ஆண்களுக்கு valathu kan thudithaal நன்மையை தரும், idathu kan thudithaal தீமையை தரும் என்றும், பொதுவாக இடப்பாகம் பெண்களுக்கு நன்மை தரும் என்றும் ஆண்களுக்கு வலப்பாகம் நன்மை தரும் என்றும் சோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. பழந்தமிழ் இலக்கியங்களிலும் கண் துடித்தல் பற்றி கூறப்பட்டுள்ளது. நமக்கு வரப்போகும் சுக துக்கங்களை முன்கூட்டியே நமது உறுப்புகள் அறிந்து கொண்டு அதை மனிதர்களுக்கு உணர்த்தும் வகையில் துடிப்பதாக துடி சாஸ்திர நூல் கூறுகிறது. பொதுவாக உடம்பின் இடது பாகம் துடிப்பது நன்மை என்றும் வலது பாகம் துடித்தால் தீயது நடக்கப் போகிறது என்று உணர்த்துவதாகவும் கூறப்படுகிறது. துடிக்கும் உச்சந்தலை. சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரப்படி மூளையிலிருந்து வரக்கூடிய சிக்னல் மூலம் ஒருவரின் எதிர்காலத்தை கூறக்கூடிய உடல் துடிப்புகள் ஏற்படலாம். தலையின் உச்சி பகுதி துடித்தால் நமக்கு வந்த துன்பங்கள் நீங்கும். இடது பாக உச்சி துடிப்பது பெருமை என்றும், வலது பாக உச்சி துடித்தால் ஒருவித அச்சம் ஏற்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பின்னந்தலை துடித்தால் எதிரிகள் தொல்லை வரும் என்றும் கூறப்படுகிறது. தலை முழுவதும் ஒருவித துடிப்பு ஏற்படும். இதனால் ஏதோ மிகப்பெரிய பண வருமானம் வரப்போவதை குறிக்கலாம். நெற்றி துடிப்பு. ஒருவரின் நெற்றி துடிக்கும் பட்சத்தில் அவருக்கு விரைவில் பணவரைவும் அதிக இன்பங்களும் தேடி வரப்போகின்றது என்று அர்த்தம். புருவங்கள் துடித்தால் பெருமை, இடது kan thudithaal செல்வம் சேரும், valathu kan thudithaal நோயும் அதனால் மருத்துவ செலவுகளும் வந்து நீங்குமாம். இடது கண் இமை துடித்தால் உங்களை தேடி விரைவில் நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதுவே உங்களின் வலது கண் இமை துடிக்கும் பட்சத்தில் உங்களின் நீண்ட நாள் கனவு நிறைவேறும். ஆண்களுக்கு வலது கண், ஆண்களுக்கு இடது கண் பகுதியிலும் பெண்களுக்கு வலது கண் பகுதியிலும் துடிப்பு ஏற்பட்டால் கெடுதலான பலன்கள் ஏற்படுவதற்கான அறிகுறி என்று துடி சாஸ்திர நூல் கூறுகிறது. ஆண்களுக்கு வலது கண் புருவம் துடித்தால் புகழ் பெருமை ஏற்படும். வலது கண் இமை துடித்தால் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் சீக்கிரத்தில் தீரும். வலது கண்ணின் கீழ் சதைப்பகுதி துடித்தால் செல்வமும் புகழும் உண்டாகும். இடது புருவம் துடித்தால் வம்பு வழக்குகள் ஏற்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெண்களுக்கு இடது கண். அதே நேரத்தில் பெண்களுக்கு இடது கண் பகுதி முழுதும் துடித்தால் செல்வம், புகழ் உண்டாகும். இடது கண்ணின் மேலிமை துடித்தால் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் தீரும். வலது கண்ணின் கீழ் இமை துடித்தால் கணவருக்கு உடல் பாதிப்பு ஏற்படுவதற்கான அறிகுறி ஆகும். ஆண் மற்றும் பெண் ஆகிய இருபாலருக்கும் ஒரே நேரத்தில் அவர்களின் இரண்டு கண்களின் புருவங்கள் சேர்ந்து துடித்தால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுமாம். உதடுகள் துடிக்கும் பலன். நீங்கள் பேசும்போது உங்களின் உதடுகள் துடிக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் உன்னதமாக புதிய நண்பரை விரைவில் கிடைக்கப் போவதாக அர்த்தம். அல்லது உங்கள் மனதிற்கு பிடித்த நபரை நீங்கள் சந்திக்கப் போகின்றீர்கள். பிரிந்தவர்கள் இணையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் என்று பொருள். வலது மூக்கு முழுவதும் துடித்தால் சம்பத்து உண்டாம். இடது mookku thudithaal சர்வம் எய்தும். கழுத்து முழுவதும் துடித்தால் மரணம் வரப்போவதை உணர்த்துமாம். அதே நேரத்தில் சிலருக்கு கண்கள் துடிப்பது என்பது நாள் முழுவதும் இருக்கலாம். சில நாட்களுக்கோ வாரங்களுக்கோ மாதங்களுக்கோ அது தொடரலாம். அப்படி இருக்கும்போது அது அவர்களின் அன்றாட வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கும். இதுபோல துடிப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் நல்ல மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. வாழ்க வளத்துடன்.